கடவுள் என்று சொன்னார்கள். தந்தை பெரியார் அவர்கள் கேட்டார், இவ்வளவு பெரிய நீங்க ஒரு பட்டியலை தந்திருக்கிறீர்களே, இதிலே அல்லாஹ் அடங்குவாரா என்று கேட்டார். அல்லாஹ் அடங்க மாட்டாரு, அல்லாஹ் எல்லாம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய இயேசு அடங்குவாரா? இயேசு அடங்க மாட்டாரு, கர்த்தர் அடங்க மாட்டாரு, கன்னி மேரி அடங்க மாட்டாங்க என்று சொன்னார். தந்தை பெரியார் அவர்கள் பெரியவர்கள் இதெல்லாம் கேட்டுக்கொண்டு விட்டு கலகலவென்று சிரித்து விட்டு சொன்னார், ஏண்டா நீ தனித்தனியா இல்லைங்கிற, நான் ஒட்டுமொத்தமா இல்லைங்கிறேன், ஏண்டா இதுக்கு வந்தேன்னு பெரியார் கேட்டார். யோசித்து பாருங்கள் பெரியவர்களே, ஒரு இந்து ஒரு கிறிஸ்தவனையும் இஸ்லாமியனையும் ஏற்றுக்கொள்வதில்லை, ஒரு இஸ்லாமியன் கிறிஸ்தவனையும் இந்துவையும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனா தனித்தனியா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற உங்களை பார்த்து நாங்கள் கடவுள் என்று ஒட்டுமொத்தமா சொன்னோம்னா நாங்க நாத்திகர்களா? யோசித்து பாருங்கள் பெரியவர்களை, யார் நாத்திகர்கள்? யோசிப்பதற்காக சொல்லுகிறேன். கொஞ்ச காலத்துக்கு முன்னால, ஒரு ஒரு மாத காலத்துக்கு முன்னால நீங்க செஞ்ச காரியம் என்ன? இங்க இருக்கக்கூடிய தமிழர்களை பார்த்து கேட்கிறேன், கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய நாங்க எந்த கோயிலையாவது அடிச்சிருக்கிறோமா? எந்த கோயிலையாவது இடிச்சிருக்கிறோமா? இடிக்கல. ஆனா கடவுள் உண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த மதத்துக்காரர்கள், இந்த மதத்துக்காரன் கோயில் அந்த மதத்துக்காரன் அடிக்கிறான், அந்த மதத்துக்காரன் கோயில் இந்த மதத்துக்காரன் அடிக்கிறான். அதுக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ராமர் கோயில். ராமர் கோயிலுக்கு போன மாதம் இருபத்தி நாலாம் தேதி நாங்க பட்ட பாடு, பஸ் ஏற முடியல. பஸ் ஏறினா அவன் பயந்து பயந்து உட்கார்ந்துருக்கான். என்னடா விஷயம், இன்னைக்கு தீர்ப்பு வருதுங்கிறான். என்னடா தீர்ப்பு அப்படின்னா, இல்லைங்க இந்த பாபர் மசூதி இடம் இருக்கு இல்லைங்க, அது யாருக்குங்கிறத வந்து ஒரு தீர்ப்பு சொல்ல போறாங்க. சரி சொன்னா சொல்லிட்டு போறான், தமிழ்நாட்டுல எத்தனையோ தீர்ப்பு வந்துகிட்டு இருக்கு, அப்படி ஒரு தீர்ப்பு தானே அப்படின்னா, இல்லைங்க இது முக்கியமான தீர்ப்புங்க அப்படிங்கிறான். யாருக்கு யாருக்குங்க பிரச்சனை? இல்லைங்க இல்லைங்க ராமர் அந்த இடத்துல பிறந்தாருங்களா, அந்த இடத்துல பாபர் மசூதி கட்டிட்டாருங்களா, அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டைங்க. சரிங்க, வழக்கு கொடுத்தது யாரு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய ராம ராமர் கோயில் கட்டக்கூடிய கமிட்டி அங்கே மனு போடுகிறார். ஆனா உங்க இடம் வந்து ஒரு பிரச்சனைக்கு இருக்குன்னா நீங்க வழக்கு போடுவீங்களா? ஆனா அந்த நிலத்துக்கு சம்பந்தம் இல்லாத வழக்கு போடுவானா? இங்க இருந்து ராமர் வந்து அங்க இருந்த நீதிமன்றத்துல வழக்கு கொடுத்திருந்தான்னா ரைட்டு, நீதிமன்றத்துல போய் மிஸ்டர் பாபர் என்னோட இடத்தை வந்து என்கிட்ட கேட்காம ஆக்குபை பண்ணிட்டாரு, காரணம் நீதிபதி அவர்கள் நீங்க உடனடியாக எனக்கு உத்தரவு போட்டு பாபரை வெளியேற்றி தருவதற்கு நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னா நியாயம் இருக்கு. ஆனால் ராமரும் கோர்ட்டுக்கு போல, பாபரும் கோர்ட்டுக்கு போல. ராமர் பேரை சொல்லிக்கிட்டு ஏக்கிறவன், பாபர் பேரை சொல்லிட்டு ஏக்கிறவன், ரெண்டு பயலும் கோர்ட்டுக்கு போவானா? அந்த தீர்ப்புன்னு நீதிமன்றம் ஒண்ணு வாதாடுமா? இருபத்தஞ்சு வருஷம் அறுபது வருஷம் அந்த வழக்கு வச்சிருப்பானா? அதுக்கு தீர்ப்பு சொல்லும் போது தமிழ்நாட்டுல லாரி பஸ் ஓடக்கூடாதான். என்னடா பைத்தியக்காரத்தனமா இருக்குது? ஏண்டா பாபர்கிட்ட போய் ராமர் கேட்ட வேண்டியதான நேரம், மிஸ்டர் பாபர் என்னோட இடத்தை ஆக்குபை பண்ணிருக்கீங்க, பிளீஸ் நீங்க வெளியில போங்க, ரொம்ப நாள் நான் வெளியூர் போனதுனால இந்த இடத்த நீங்க புடிச்சுக்கிட்டீங்க, கொஞ்சம் வெளியில போங்கன்னா அவர் சொல்லிடுவாரு, மிஸ்டர் ராமர் நீங்க வராதனால அங்க இந்த உட்கார்ந்து இருந்தேன், இப்ப நீங்க வந்துட்டீங்க, ஓகே நான் வெளியில கிளம்பிடுறேன்னு சொல்லிட்டு அரை மணி நேரத்துக்கு ஓடிட போறாரு. இவ்வளவுதானா பிரச்சனை? ஆனால் பெரியோர்களே, மதத்தின் பேரால் அந்த நாட்டு மக்களை துண்டாடுவதற்காக இங்க இருக்கக்கூடிய மதவாத சக்திகள் நம்மளை பிளவுபடுத்திக் கொண்டிருக்கிறார். அந்த ராமன் பற்றி எதற்காக சொல்றேன்னா, அந்த ராமனுடைய கதை அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம் சொல்லுது, ராமர் பிறந்ததை நாங்கள் உண்மை என்று கருதுகிறோம், நம்பிட்டு போ. ஏன்டா அரசு பணத்துல வேலை பார்க்கிற நீதிபதி நீ ஏன்டா சொல்றேன்னு நான் கேட்கிறோம்.
உனக்கு எதை நம்புவதற்கு உனக்கு உரிமை இருக்கிறது, ஆனால் நீதிபதியா இருந்து நம்புறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. உனக்கு ஆதாரம் என்ன ஆதாரம் இருந்துச்சு? ராம எப்ப பிறந்தான்? உனக்கு ஆதாரம் காட்ட முடியுமா? கிடையாது பெரியவர்களே. அது ஒரு கற்பனை. கதை என்பது புழுகுன்னு அர்த்தம். புராண கதைன்னா பழைய புழுகுன்னு அர்த்தம். அவ்வளவுதான் வித்தியாசம். கதை என்பது இப்போ உள்ள கதைன்னா புது புழுகு, புராண கதைன்னா அது பழைய புழுகுன்னு அர்த்தம். ஆக இந்த புழுகுகளை வச்சுக்கிட்டு பாருங்கள் பெரியவர்களே, கிராமத்துல ஒரு கதை சொல்லுவாங்க. ஒருத்தர் லாட்டரி சீட்டு வாங்கினானா, லாட்டரி சீட்டு வாங்கிட்டு அவன் சொன்னானா, லாட்டரி சீட்டு வாங்கியிருக்கேன் என்னப்பா பண்ண போறேன்னா, நான் அப்படி நிலம் வாங்கி அதை விவசாயம் பண்ணி நல்லா கோடீஸ்வரன் ஆவேன் அப்படின்னா. உடனே பக்கத்துல உள்ளவன் சொல்லியிருக்கான், ஆமா நீ என்னப்பா செய்ய போறேன்னா, நான் ரெண்டு மாடு வாங்கி மேய்ச்சி அங்க பால் கறந்து அதை வச்சு நான் பணக்கார ஆவேன் அப்படின்னா. சரி நீ மாடு வாங்குவ ரைட்டு, எங்க மேய விடுவேன்னானா. ஏன் நீ உன் இடம் இருக்குல்ல அந்த இடத்துல மேய விட்டு நான் இது பண்ணுவேன் நானா. எப்பறம் என் இடத்துல நீ மேய விடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு சண்டை. நே ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் வழக்கு போயிருக்கு. வழக்கு போனோன்னே எங்க என் நிலத்துல அந்த மாட்டை மேய விட்டுட்டான் இருக்கான். உடனே ரெண்டு பேருக்கு வழக்கு கேட்டோன்னு சரி சரியா உன் இடம் எங்க இருக்குன்னு இருக்காரு. உடனே அவன் சொல்லியிருக்கான், இனிமே தாங்க அந்த இடமே வாங்கணும் அப்படின்னு இருக்கான். ஓ மாடு எங்கடா இருக்கு அப்படின்னு இருக்கான். இனிமே தாங்க மாட்டே வாங்கணும்னா. ஆனா வாங்காத நிலத்துக்கும் வாங்காத மாட்டுக்கும் சண்டை போடுற மாதிரி கற்பனையாக இருக்கக்கூடிய ராமனை வைத்துக் கொண்டு இந்த நாட்டிலே நம்முடைய நிம்மதியை கெடுக்கிறார்கள், நம்முடைய நலத்திட்டங்களை கெடுக்கிறார்கள் பெரியவர்கள். தமிழ்நாட்டிலே சேதுக்கால்வாய் திட்டம், நம்முடைய வரலாற்று கனவாக இருக்கக்கூடிய சேதுக்கால்வாய் திட்டத்தை ராமர் பாலம் இருக்கு, ராமர் பாலத்தை இடிக்காதங்கிறான். எங்களுக்கு புரியவே இல்லை. ஏன்னா ராமர் பாலம்னா என்ன? இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள் இருக்கிறீர்களா உங்களுக்கு தெரியாமல. ஏன்னா தண்ணிக்கு மேல கட்டினா அதுக்கு பேர் பாலம். நம்ம அப்படித்தானே கேள்விப்பட்டிருக்கோம். தண்ணிக்கு மேல கட்டினா பாலம், தண்ணிக்கு கீழே இருந்தா அது எப்படி பாலமா இருக்க முடியும்? யோசித்து பாருங்கள் பெரியவர்களே. இன்னும் எங்களுக்கு ஒண்ணு புரியல. அவன் ராமாயணத்துல சொல்றான், சீதையை அங்கிருந்து கூடிய ராவணன் அங்கே கடத்தி சென்றான் என்று சொல்லுகிறான். அவன் எப்படி கடத்திட்டு போனா? தமிழ்நாட்டில இருந்து சீதையை ராவணன் கடத்திட்டு போனானா. எந்த வழியில கடத்திட்டு போனா? அங்க இருக்கக்கூடிய குரங்கு, அனுமன் குரங்கு, அந்த சீதையை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு நேரா இலங்கைக்கு போய் இலங்கையை சுத்தி பார்த்துட்டு அங்க இருந்து வந்து சொல்லி டக்குன்னு ராமன் சொல்லுது, கண்டேன் சீதையை ராமா அப்படின்னு சொன்ன உடனே சீதையை பார்த்துட்டியா சந்தோஷம்டா, எல்லாரும் ஒன்னா வாங்க மண்ணடி போட்டு பாலம் போடுவான், நம்ம போய் போவோம்டா. ஏன்டா எந்த வழியில ராவணன் போனானோ, எந்த வழியில அந்த குரங்கு போச்சோ அந்த வழியில போய் சீதையை மீட்டுட்டு இருந்தா அவன் கடவுள். ஆனா புண்ணாக்கு போய இந்த நாட்டுல பாலம் இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டினுடைய கனவு திட்டத்தை காயெடுத்துக் கொண்டிருக்கிறாரே தமிழர்களே. யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்கள் பெரியவர்களே. வேதனையோடு சொல்றேன். கலைஞர் அவர்கள் கேட்டாரு, கேட்டா ராமர் பாலம் கேட்டான்னு சொல்லிட்டு அவர் என்னடா எந்த இன்ஜினியரிங் காலேஜ்லடா இன்ஜினியரிங் படிச்சாரு, அதை முதல்ல சொல்லுங்கடான்னு கேட்டார். உடனே இங்க இருக்கிறவங்களா சொல்லிட்டா, கலைஞரின் தலையறுத்து கொண்டு வா, நாக்கை வெட்டிட்டு வா, இடைக்கடையை நானே தரேன், அவருக்கு தங்க காசு தரேன்னா. நாங்கள் தெளிவா சொன்னோம், தைரியம் இருந்தால் அங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய காவி வேஷ்டிகளுக்கு சொன்னோம், அங்க இருக்கக்கூடிய நிர்வாண சாமிகளுக்கு சொன்னோம், தைரியம் இருந்தால் தமிழ்நாட்டிற்குள்ளே நீ காலை வைத்து பார், ஒரு வயலும் உயிரோட போக முடியாது. ஏன்னா கலைஞருக்கும் எங்களுக்கும் எத்தனையோ கருத்து வேறுபாடு இருக்கும், விமர்சனங்கள் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டின் முதல்வரை பார்த்து எங்க இருக்கக்கூடிய ஒரு பண்டாரம் சொல்றான் தலையறுத்துவன்னா இங்க இருக்கக்கூடிய திமுக காரன் அமைதியா இருக்கிறான்.
ஏன்னா அந்த நாட்டுல திமுக காரன் கொள்கை அப்படித்தான் இருக்கு. ஆனா கலைஞர்கிட்ட அங்க போய் தேர்தலில் சீட்டு கேட்கணும்னா இங்க இருந்து லாரி லாரியா ஆளை கூட்டிட்டு போய் ஆளை காட்டுறவன், என் தலைவன் தலையை அறுத்துருவேன்னு சொன்னியடா, உன் தலையை அடிக்கிறேன்னு சொல்லக்கூடிய தெம்பு திராணி இங்க இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ இல்ல, மாவட்ட செயலாளர் இல்ல, ஒன்றிய கவுன்சிலர் இல்ல, நகர செயலாளர் இல்ல, ஒரு பைட்டு இல்ல. ஆனால் கருப்பு சட்டை போட்டிருக்கிற எங்களை போன்று பெரியாரிய தொண்டர்கள் சொன்னா வந்து பார், நீ திரும்பி செல்ல மாட்டா என்று சொன்னோம். யோசித்து பாருங்கள் பெரியவர்களே. அவன் பாலம் கட்டினானே என்ன மெட்டீரியல்ல வச்சு கட்டினான்? இரும்புல கட்டினானா, மரத்துல கட்டினானா, சிமெண்ட்ல கட்டினானா? பெரியவர்களே இல்லை பெரியவர்களே. இப்படியாக நம் மீது அவர்கள் கடவுள் என்கிற பெயராலே நம்மிடத்திலே பிளவுபடுத்தி பார்க்கிறார். அதைத்தான் சொன்ன பெரியவர்களே, நாங்கள் கடவுளை விமர்சனம் செய்வதற்காக வரவில்லை, நீங்கள் பண்பட வேண்டும் என்பதற்காக சொல்ல வரோம். இந்த நாட்டிலே யோசித்து பார்க்க வேண்டும். விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அந்த நாட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்போ வந்துச்சு? ஒரு பத்து பன்னிரெண்டு ஆண்டு காலத்துக்கு முன்னாலே தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைந்த விநாயகர் சதுர்த்தி இந்த நாட்டிலே ஒரு பெரிய பதட்டத்தை ஏற்படுத்துகிறத நினைத்து பாருங்கள் பெரியவர்களே. விநாயகர் எப்படி பிறந்தாரு? அந்த கதையை சொன்னாலே நான் கூசுது, பேச முடியறது இல்லை. அவன் சொல்றான், எழுபத்தி எட்டு கதை இருக்குது, மூணு கதை வச்சிருக்கிறான். அதுல ஒரே ஒரு கதை மட்டும் சொல்றான். பார்வதி அம்மா குளிக்க போனாங்க. குளிக்க போனப்ப அங்க இருக்கக்கூடிய பாத்ரூம்ல தாழ்பால் இல்லைங்களா? தாழ்பால் ஒண்ணு அந்த அம்மா பார்த்துருக்குது, தாழ்பால் என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஆம்பளைங்க வந்தா நம்மளை பாத்துருவாங்களா, அசிங்கமா போயிடுமே, என்னடா பண்றதுன்னு பார்த்துட்டு உடம்புல இருக்க அழுக்கெல்லாம் மலமலன்னு சொரிஞ்சு ஒரு பொம்மை செஞ்சு வாசல்ல வச்சு அதுக்கு உயிர் கொடுத்து பாருங்க. ஒரு அழுக்குக்கு உயிர் கொடுக்கக்கூடிய சக்தி உள்ள பார்வதிக்கு ஒரு தாழ்பால போகணுங்கிற அடிப்படை அறிவில்லை. யோசித்து பார்க்க வேண்டும் பெரியவர்களே. தன்னுடைய உடம்புல இருக்கிற அழுக்கை உருட்டி அந்த அழுக்குக்கு உயிரை கொடுக்கிற சக்தி வாய்ந்த பார்வதிக்கு ஒரு தாழ்பாலை அங்கே போடுவதற்கு சக்தி இல்லை. ஆனா குளிச்சிட்டு இருக்கிறாங்க. குளிச்சிட்டு இருக்கும் போது முக்காலம் ஒளிந்த சிவபெருமான் விறுவிறுன்னு வர்றார். யாரோ ஒரு பொம்பளை குளிக்கிறாங்க. நான் எப்பவுமே பொம்பளை பிடிக்க தான் சிவபெருமான் நேரம் உள்ள ஓடி வந்தான். அப்புறமா அந்த டக்குன்னு அந்த அழுக்கு உருண்டை பொம்பளை கிடையாது நிறுத்தி, எங்க அம்மா குளிச்சிட்டு இருக்கிறாங்க, உள்ள போக கூடாதுன்னு சொன்னான். உடனே சொன்னா, என் பொண்டாட்டி குளிக்கிற அழகை நான் பாப்பேன்டா, யார் நீ வாசல் தடுக்கிறான்னு சொல்லிட்டு இடுப்புல இருக்க வாழை எடுத்து சடக்குன்னு விட்டுட்டு நேரா மனைவி இடத்துல போனா, மனைவி பார்த்தவொடனே நீங்க எப்ப வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி ரெண்டு பேரும் மகிழ்ச்சியில இருந்தாங்க. இருந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு அம்மாக்கு யானை உதயம் வந்துச்சு. எப்படி உள்ளே வந்தீர்கள் கேட்டாங்க. அப்ப சொன்னா, வாசல்ல ஒரு அழுக்கு உருண்டை ஒருத்தன் நின்னா அவனை தலையை வெட்டிட்டு வந்தாங்க. என் பிள்ளைங்க, ஏன் அழுக்குல இருந்து பிறந்த பிள்ளை எனக்கு உயிரோட வேணும். முக்காலம் உடைந்த அந்த சிவனுக்கு கூட தெரியல அந்த அழுக்குருண்டை பொம்மை நம்ம பொண்டாட்டி உடம்புல இருந்து வந்த அழுக்குல பிறந்ததுன்னு முக்காலம் உணர்ந்தவனுக்கு கூட தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா பெரியவர்களே, இந்த கதையெல்லாம் அர்த்தமுள்ள இந்து மதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. யோசித்து பாருங்க. உடனே அந்த அம்மா அழுறாங்க. அழுத உடனே அங்க இருக்கக்கூடிய சிவன் சொன்னார், மனைவியா சமாதானப்படுத்தணுங்கிறக்காக, யார் அங்கே அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய சேவர்கள்லாம் ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே என்னையான்னு கேட்டாங்க. வடக்கு நோக்கி எவன் தலை வச்சு படுத்திருக்கிறான் அவன் தலையை வெட்டி கொண்டு வாடா, இங்க இருக்கக்கூடிய அவனுக்கு பொருத்தணும்னு சொன்னோடனே பெரியவர்கள் அன்னைக்கு பார்த்து பாருங்க, சொல்லி வச்ச மாதிரி எல்லாம் நின்னுகிட்டு இருந்திருக்கான், உட்கார்ந்துட்டு இருந்திருக்கான், மேற்க தலை வச்சிருக்கான், கிழக்க தலை வச்சிருக்கான், தெற்க தலை வச்சிருக்கான். வடக்க மட்டும் யாருமே சொல்லி வச்ச மாதிரி தலையே வைக்கல. ஆனா ஒரே ஒரு யானை மட்டும் மப்பு வாக்குல வடக்க தலை வச்சு படுத்துட்டு இருக்கு. போன சேவர்கள் எல்லாம் பார்த்துட்டு அலுப்பாய் போய் தலையை வெட்டிட்டு நேரம் கொண்டு வந்து அழுக்கு உருண்டையில வச்சாங்க.
யோசித்து பாருங்கள் பெரியவர்களே, அழுக்குரண்டைக்கு யானை தலைக்கும் ஒத்து வருமா? அது சேருமா? ஏன்னா இது அர்த்தமுள்ள இந்து மதம். இப்படிப்பட்ட அந்த விநாயகர் பிறப்ப இந்த நாட்டிலே விநாயகர் சதுர்த்தி என்று ஊர்வலம் கொண்டாடுகிறார். ஊர்வலம் எங்க போகுது? எங்க எங்க துலுக்கம் பள்ளிவாசல் வச்சிருக்கானோ அந்த பள்ளிவாசல் வழியா போகுது. துலுக்கனை வெட்டு துலுக்கச்சியை கெட்டு அப்படின்னு ஒரே கோஷம்.